சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நியாயாதிபதிகள் 10வது அதிகாரம் 15வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். இப்ப இஸ்ரவேல் ஜனங்க மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தேவனை விட்டு தூரம் போனதுனால கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அம்மோன் புத்திரர் கையிலும் பெலிஸ்தர் கையிலும் அவர்களை ஒப்பு கொடுக்கிறார். 7வது அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டு அவர்களை பெலிஸ்தரின் கையிலும் அம்மோன் புத்திரர் கையிலும் விற்று போட்டார். ஏன்னா அவங்க தொடர்ந்து கர்த்தருக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அந்நிய ஜனங்களை பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. அப்போ ஒரு 18 வருஷம் அவர் இப்படி விட்டுட்டார். அப்போ ரொம்ப நெருக்கப்பட்டதுனால அவங்க உணர்வு அவங்க தேவன்கிட்ட போறாங்க. தேவனே, நாங்க தான் தவறு பண்ணிட்டோம், நாங்க அந்நிய தேவர்களை சேவிச்சிட்டோம், இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அந்நிய தேவர்களை தங்கள் நடுவில் இருந்து விலக்கி விட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்போ அவங்களுக்கு என்ன நல்லா தெரியுதுன்னா, நம்ம அந்நிய தேவர்களை சேவிக்கிறோம், வணங்குறோம், ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது தேவன்கிட்ட ஓடி போறாங்க. ஏன்னா இதால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற தெளிவு அவங்களுக்கு இருந்ததுனால நாம செய்யறது தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு எல்லாவற்றையும் களைந்து போடுகிறாங்க. இப்ப நாமளும் அந்த ஜனங்கள் செய்த அதே தவற நிறைய பேர் செய்யறோம். மத்தவங்க செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வீட்டுல விசேஷம் வைக்க மாட்டாங்கன்னா நம்மளும் வைக்கிறது இல்லை. ஐயோ, அந்த கேலண்டர்ல ராக்காலம் யமகண்டம் இருக்குங்கிறத பார்த்து நம்மளும் நல்ல நேரம் பார்த்து தான் கல்யாணம் வைக்கிறோம், பால் காய்ச்சி வைக்கிறோம், விசேஷங்கள் வைக்கிறோம். ஒரு பூனை குறுக்கால போச்சுன்னா ஐயோ பூனை போச்சு, வா வீட்டுக்கு வா, வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சின்ன சின்ன காரியங்கள் தான் இது. நம்மளையே அறியாம நம்மளுடைய செய்கையில கலந்த காரியமா நிறைய பேர் வாழ்க்கையில இருக்கு. அவங்க பர்பஸ்ஃபுல்லா செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வளர்ந்த விதத்திலேயே அவங்க பெற்றோர். நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் சாதாரணம், ரொம்ப நார்மல் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இது தேவனுக்கு பிரியம் இல்லைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம அப்படி நாள் பார்க்க கூடாது, நேரம் பார்க்க கூடாது, நம்ம இப்படி மத்தவங்க செய்யறது போல செய்யக்கூடாது அப்படின்னு எத்தனை பேர் நம்ம செய்யறோம். எங்க ஃபேமிலியில ஒரு சகோதரர் இருக்கிறாரு. அவர் வீட்டுல எந்த விசேஷம் வந்தாலும் கட்டாயம் செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ தான் வைப்பார். அவர் கர்த்தரை உறுதியா பற்று கொண்டவர். அவர் எதுக்காக அப்படி செய்யறாரு அப்படின்னா, நான் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வைக்கிறேன், என் லைஃப்ல எந்த ஒரு கேடும் அதனால வரல. தேவன் எல்லா நாளுக்கும் தேவன் தான், தேவன் எல்லா நேரத்தையும் ஆசீர்வதித்திருக்கிறார்னு அந்த நாளை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணியே வைப்பார். அப்போ ஆனா குடும்பத்துல இருக்கிற மத்தவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு வரும், என்ன செவ்வாய்க்கிழமை போய் வச்சிருக்கிறாங்க, என்ன சனிக்கிழமை போய் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அந்த பிரதர் கண்டுக்கவே மாட்டார். அப்போ நம்ம வந்து வீம்புக்காக செய்யல, ஆனா எது தேவனுக்கு பிரியங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரிஞ்சது, நம்ம வந்து அந்நிய தெய்வங்களை வழிபடுறோம், அதுக்கு ஆராதனை செய்யறோம், அதனாலதான் நமக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சு என்ன செய்யறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு தேவனை நோக்கி பார்க்கிறாங்க. தேவன் மனதுருகுகிறார். ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு உணர்வின் இருதயம் நிறைய பேருக்கே இல்லையே. ஏன்னா நிறைய பேர் தான் வேதத்தையே வாசிக்கிறது இல்லையே, எது தேவனுக்கு பிரியம்னு அவங்களுக்கு தெரியறதே இல்லையே. கிரியையின் மூலமாக தேவனுக்கு பிரியமா நடக்கலாம்னு மத்தவங்க நினைக்கலாம், ஆனா கிரியை இல்ல, விசுவாசத்தின் மூலமாக தேவனுக்கு பிரியமா இருக்கலாங்கிற பிரமாணம் வந்துருச்சு. நிறைய பேர் இன்னும் நியாய பிரமாணத்தையே கை கொண்டு நடக்கிறாங்க. நியாய பிரமாணம் தப்பில்ல, ஆனா கிரியையின் மூலமாக நான் தேவனுக்கு பிரியமா மாறிடலாம் அப்படிங்கிற இந்த நியாயப்பிரமாண விதியை நம்பிக்கொண்டு வாழ்க்கையில, இருதயத்துல, சிந்தனையில, கண்ணுல, நாவில அந்த தேவ பயத்தை சுமந்து கொண்டு செல்லாத நிறைய பேரு கிரியின் மூலமாக தேவனுக்கு பிரியமா மாறிடலாம்னு நினைக்கிறது தான் நம்ம செய்யற பெரிய தப்பு. அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாம இருக்கிறதுனாலதான் சில பேர் சில இடத்துல பாத்தீங்கன்னா 4 வருஷம் ஒப்பு கொடுக்குறாரு, 20 வருஷம் ஒப்பு கொடுக்குறாரு, 18 வருஷம் ஒப்பு கொடுக்குறாரு. ஏன் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை மாறாம இருக்குன்னா, இந்த ஒரு அடிப்படை காரியத்தின் அந்த தேவனுக்கு எது பிடிக்கலங்கிறத நமக்கு தெரியல. நம்ம என்ன தேவனுக்கு விரோதமா செய்து கொண்டு இருக்கிறோன்னே தெரியல. நான் தேவனுக்கு பிரியமா தான் நடக்கிறேன்னு கிரியையே பார்த்து, நான் எவ்வளவு சர்ச்சுக்கு ஓடி போறேன்னு தெரியுமா, எவ்வளவு சர்ச்சில் ஒர்க் பண்றேன்னு தெரியுமா, எவ்வளவு கொடுக்குறேன்னு தெரியுமா, இது எல்லாமே ரொம்ப நல்லது, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா இதோட சேர்ந்து தேவனுக்கு பிரியமா நான் இருக்கிறேன், நான் வார்த்தையின்படி நடக்கிறேனாங்கிறத நிறைய நேரம் நம்ம மறந்து போகிறோம். அதாவது வார்த்தையே கற்றுக் கொடுக்கிற சபைகள்ல கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா அந்த வார்த்தையின் ஆழம் தெரியாத இடங்கள்ல இந்த தவற நிறைய பேர் செய்து தேவனுக்கு பிரியமே இல்லாம அந்நியர்கள் எப்படி அவங்க தேவர்களை வழிபடுகிறார்களோ அதே போல காரியங்களை செய்கிறதுனால நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு சமாதானமின்மை காணப்படுகிறது. அன்று இஸ்ரவேல் ஜனங்க அதை தான் அவங்க வந்து செய்தாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம்னு புரிஞ்சிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு புரியல. திரும்பவும் ஜெபிக்கிறாங்க, தேவ சமூகத்துல கண்ணீர் விடுறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த வார்த்தை கிடைக்காததுனால நம்ம ஜெபிச்சிட்டோம், கண்ணீர் விட்டுட்டோம், உபவாசிச்சிட்டோம், தேவன் இனி நன்மை செய்வார்னு நினைக்கிறாங்க. அவங்க சூழ்நிலை கொஞ்ச நாளைக்கு நன்மையாக மாறுது. ஆனா வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாததுனால, தேவன்கிட்ட இருந்து பரிபூரண மனதுருக்கம் அவங்களுக்கு கிடைக்காததுனால அவங்க லைஃப் இன்னும் முட்கடுக்குள்ள அம்மோன் புத்திரர் கையில, பெலிஸ்தர் கையில விடப்பட்ட ஒரு வாழ்க்கையாகவே காணப்படுது. அப்ப நமக்கு தெரியணும், நமக்கு இந்த வேத புத்தகத்துல தேவன் சத்தியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார், எப்படி வாழணும்னு வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் டெய்லி பைபிளை படிக்கிறவன், அதனால கர்த்தருக்கு பிரியமா நான் நடந்துருவேனா கண்டிப்பா முடியாது. நான் டெய்லி ஜெபிக்கிறவங்க, அதனால நான் கர்த்தருக்கு பிரியமா இருப்பேன்னா கண்டிப்பா கிடையாது. நீங்க இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணாட்டி அது நமக்கு எந்த விதத்திலையும் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையின் பிரயோஜனத்திற்கு இருக்க போறதே இல்லை. நம்ம எத்தனை பேப்பர் படிக்கிறோம், எத்தனை கதை புக்கு படிக்கிறோம், இல்ல புக்ஸ் படிக்கிறோம், அது போலதான் இந்த பைபிளை நம்ம படிக்கிறதும் ஆகும். இந்த வார்த்தையின் ஆழத்தை நம்ம சுவைக்காம, இந்த வார்த்தையின்படி வாழணும்னு ஒரு முடிவு எடுக்காம, இந்த வார்த்தையை வைத்து தேவன்கிட்ட ஜெபிக்காம, இன்னைக்கு நான் இந்த வசனத்தை வாசிச்சேன், இந்த வார்த்தை என்னோட பேசிச்சு, இப்படி நான் வாழணும்னு விரும்புகிறேன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம எடுக்கலை அப்படின்னா கன்ஃபார்மா நம்ம லைஃப்ல கம்ப்ளீட் பீஸ், தேவனுடைய கம்ப்ளீட் அந்த மனதுருக்கம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? வார்த்தையை வாசிக்கிறதோட சேர்ந்து அதை சுவைக்கிறவர்களாக மாறணும். இன்னைக்கு நீங்க கண்டிப்பா நிறைய பேர் பைபிள் படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு தேவன் உங்களோடு பேசின வார்த்தை என்ன உங்களால நினைவுபடுத்த முடியுதா? அந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன? அந்த வார்த்தைக்கும் உங்க லைஃபுக்கும் எந்த விதத்துல சம்பந்தம் இருந்தது? தேவன் உங்ககிட்ட சொன்னாரா, இந்த வார்த்தையை நான் இதனாலதான் ஹைலைட் பண்ணி உனக்கு காட்டுனேன்னு சொன்னாரா? இந்த வார்த்தையை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னா என் வாழ்க்கையில இருக்கிற இந்த காரியத்திற்கு ஒரு சொல்யூஷனா கொடுத்திருக்கிறாரு, இல்ல நான் கர்த்தருக்குள்ள முன்னேறுவதற்காக இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னு உங்களால அந்த வார்த்தையை உங்க லைஃபோட கனெக்ட் பண்ண முடியுதா? அப்படி கனெக்ட் பண்ண முடியலன்னா கர்த்தாவே ஏன் இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்தீங்கன்னா அதை நம்ம கேட்டோமா? இப்படி நம்ம லைஃப்ல டெய்லி டெய்லி கர்த்தரோட ஒரு என்கவுண்டர் இல்லை அப்படின்னா, கர்த்தரோட ஒரு நேரடியான ஒரு தொடர்போ உறவோ இல்லை அப்படின்னா கன்ஃபார்மா கர்த்தருக்கு பிரியமா இருக்கவே முடியாது. ஒரு குழந்தை வீட்டுல வளரும் போது பாத்தீங்கன்னா என்ன அப்பா மாதிரியே இருக்குது, என்ன அம்மா மாதிரியே செய்யுதும்பாங்க. ஏன்னா யார் கூட இருக்கிறோமோ அப்படிதான் பிஹேவியர் வரும். நிறைய சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்லியும் நீங்க கேட்டிருப்பீங்க, குழந்தைங்க சொல்லி செய்யறது இல்ல, குழந்தைங்க பார்த்து தான் செய்வாங்க அப்படின்னு. அப்போ நம்மளும் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தர்கிட்ட நெருங்காம அவரை எப்படி நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும்?
எனக்கு பிரியமானது இல்ல இந்த உலகத்துக்கு ஏற்றதுன்னு நான் செய்கிற ஒண்ணு, அது எப்படி எங்க அப்பாவுடைய சுபாவமாக இருக்கும்னு நான் எப்படி நம்ப முடியும்? நான் அந்த வேதத்தை வாசிச்சாதானே இது எங்க அப்பாவுடைய சுபாவம், இது எங்க அப்பாவுக்கு மகிமையை தரும்னு நம்ம நடக்க முடியும். அப்ப நம்ம அந்த வார்த்தைக்குள்ள நம்ம ஆழமாக செல்லாத வரைக்கும் நம்ம கர்த்தருக்கு ரொம்ப பிரியமா மாறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் அதன் மூலமாகத்தான் நம்ம கிட்ட பேசுகிறார். இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செய்வார். நீங்க 4 சுவிசேஷ புத்தகங்களையும் பாத்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு அற்புதம் செய்ய செய்ய ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள், தேவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். இப்படி ஒரு அற்புதத்தை நம்ம இஸ்ரவேல்ல இதுவரைக்கும் காணலையேன்னு தேவனை புகழ்ந்தார்கள்னு இருக்கும். ஏன்னா இந்த காரியம் தேவன் அல்லாமல் நடக்கல அப்படிங்கிறத ஜனங்கள் அறிந்து கொள்கிறாங்க. அப்படி ஒரு சுபாவம் நம்ம கிட்ட வெளிப்படணுமா இல்லையா? அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. நீ எவ்வளவு கிரியை செய்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமா மாற முடியாது. அப்படி பிரியமா நம்ம மாறலைன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களிலும் கர்த்தருடைய நேரடி ஆலோசனையோ நேரடி வெளிப்பாடோ விடுதலையோ நமக்கு எப்படி கிடைக்கும்? அன்னைக்கு அந்த ஜனங்களுக்கு அந்த தெளிவு இருந்தது, இன்னைக்கு நமக்கு இல்லையே. இல்லாம போனதுக்கு காரணம் நம்ம அந்த வார்த்தையில வேரூன்றாததுதான். நிறைய வாசிங்க. இல்ல எனக்கு ஒரு அதிகாரம் தான் வாசிக்க முடியுதுன்னா அந்த ஒரு அதிகாரத்தை 3ல இருந்து 4 தடவை வாசிங்க. ஒரே ஒரு சாப்டர் வாசிச்சா கூட போதும். ஒரு நாளைக்கு 5-6 சாப்டர் கூட வாசிக்க வேண்டாம். ஒரு சாப்டரை 4-5 தடவை வாசிங்க. இல்ல அப்பமும் எனக்கு உங்களுக்கு ஒன்னும் பிடிபடலைன்னா இன்னொரு 4 தடவை வாசிங்க. கர்த்தாவே நீங்க என் கூட இன்னைக்கு பேசியே ஆகணும், எனக்கு என் கூட நீங்க டெய்லி பேசணும் அப்படின்னு கர்த்தருடைய பாதத்துல விழுங்க. அவர் எப்படி உங்ககிட்ட பேசாம போவார்? கால்ல பிடிச்சுக்கிட்டு ஆபீஸ்க்கு கிளம்புற ஒரு அப்பாவுடைய காலை பிடிச்சுக்கிட்டு ஒரு குழந்தை அழுதுன்னா விட்டுட்டு போக கூட மனசு இல்லாம 1 மணி நேரம் பெர்மிஷன் போட்டு அந்த குழந்தைய ஆசுவாசப்படுத்திட்டு போற பெற்றோர் இருக்காங்களே, போற தகப்பன்மார் இருக்காங்களே, நீங்க கர்த்தர்ட்ட என்கிட்ட பேசாம நீங்க இருக்க கூடாதுன்னா அவர் எப்படி விடுவார்? கர்த்தருக்கிட்ட பேசுங்க. அதாவது 100 1000 பிரசங்கிமார்கள் உங்களுக்கு பிரசங்கிக்கலாம். வேத எக்ஸ்பர்ட்டே உங்களுக்கு டைரக்டா இந்த வசனத்துக்கு இப்படி ஒரு ஆழமான மீனிங் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா நீங்க டைரக்டா கர்த்தர்ட்ட பேசி உங்ககிட்ட சின்னதா ஒரு வெளிப்பாடு கொடுத்தாருன்னு வைங்களேன், அந்த வெளிப்பாடு உங்க வாழ்க்கைக்கு மகா பிரயோஜனமா இருக்கும். நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, நீங்க ஆழத்துக்குள்ள போங்க, நீங்க கர்த்தர்கிட்ட பேசுங்க. அப்பதான் உங்க மேல கர்த்தருடைய முழு மனதுருக்கம் வரும். நான் செய்யறதுல என்ன தவறு இருக்கு, எது சரி அப்படிங்கிறத பார்த்து பிரிச்சு நீங்க மாத்திக்குவீங்க. அப்போ நம்ம லைஃப்ல எந்த அம்மோன் புத்திரரோ எந்த பெலிஸ்தரோ இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா சுவைக்கிறவங்களுக்கு இதனுடைய ஆழம் கண்டிப்பா தெரியும். இல்ல நான் இன்னும் அந்த ஆழத்துக்குள்ள போலன்னா கர்த்தர்ட்ட கேட்ட கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க அவர் ரொம்ப மன விருப்பத்தோட இருக்கிறார். God bless you.